நீங்கள் இணைந்திருப்பது Britain tamil தொலைக்காட்சி.
மதுரையில் jallikattu வரலாற்றில் 400 ஆண்டுகள் பழமையான ஒரு உண்மையான காதல் கதையும் உண்டு. அதில் நிகழ்ந்த துரோகமும் அக்கதையின் நாயகி உடன்கட்டை மரணமும் நம்மை உலுக்குகின்ற ஒன்றாகும். மதுரை மாவட்டத்தில் சொரிக்காம்பட்டியை சேர்ந்தவர் கருத்தமாயன். நிலபுலன்களோடு வாழ்கின்ற செல்வந்தர். அவரது கடைக்குட்டி அழகாத்தேவன் புஜபல பராக்கிரமுடைய இளைஞன். ஆனால் பொறுப்பில்லாமல் தனது நண்பன் தோட்டி மாயாண்டியோடு ஊர் சுற்றுகின்ற நாடோடி. அழகாத்தேவனுக்கு கால்கட்டு போட்டுவிட்டால் பையன் ஒழுங்காக இருப்பான் என்று பெரியவர்கள் கூறியதை கேட்ட கருத்தமாயன் பெண் பார்க்கும் படலத்தை தொடங்கினான். நாகமலைக்கு அருகேயுள்ள கீழ்குயில்குடியில் வாழ்ந்து வரும் கருத்தமலையின் மகள் ஒய்யாமாள் குறித்து அறிந்து தன் செல்வாக்குக்கு சமமாக இல்லையெனினும் கருத்தமாயன் கருத்தமலையின் வீட்டிற்கு பெண் பார்க்கச் செல்கிறார். கருத்தமலைக்கோ ஏக மகிழ்ச்சி. தனது மகளை பெண் பார்க்க கருத்தமாயன் வருவதை அறிந்து ஊருக்குள் தடபுடல் செய்கிறார். வழக்கமான சம்பிரதாயங்கள் முடிந்த பின்னர் கருத்தமாயன் தனது மகன் அழகாத்தேவனுக்கு ஒய்யம்மாளை கேட்கிறார். கருத்தமலையோ தனது மகளிடம் ஒரு வார்த்தை கேட்க வேண்டும் என்று கூறி ஒய்யம்மாளிடம் கேட்கிறார். அவளுக்கு அழகாத்தேவனை பிடித்து போனாலும் நிபந்தனை ஒன்றை விதிக்கிறாள். தான் வளர்த்து வரும் 7 காளைகளை அழகாத்தேவன் அடக்கினால் திருமணத்திற்கு ஒத்துக்கொள்வதாகவும், ஒருவேளை தோற்றால் தனது வீட்டில் பண்ணை அடிமையாக வேலை பார்க்க வேண்டும் என்றும் நிபந்தனை விதிக்கிறாள். இந்த சவாலை அழகாத்தேவனும் ஏற்றுக்கொள்கிறான். காளையை அடக்குவதற்கு நாள் குறிக்கிறார்கள். தனது நண்பன் தோட்டி மாயாண்டியோடு இணைந்து கடும் பயிற்சி மேற்கொள்கிறான் அழகாத்தேவன். அந்த நாளும் வருகிறது. இரண்டு ஊர் பொதுமக்கள் மட்டுமின்றி பக்கத்து ஊர் ஜனங்களும் கூடி நிற்க அழகாத்தேவன் வாடிவாசல் அருகே ஒய்யாமாள் வளர்த்த 7 காளைகளை ஒவ்வொன்றாக எதிர்கொள்கிறான். அனைத்து காளைகளையும் மிக திறமையாக கையாண்டு வீழ்த்திய அழகாத்தேவன் 7வது காளையோடு மல்லு கட்டுகிறான். கடுமையான போராட்டத்திற்கிடையே அந்த காளை அழகாத்தேவனின் வயிற்றை பதம் பார்க்கிறது. குடல் வெளியே சரிந்த நிலையிலும் போராடி அந்த காளையை அடக்கி விடுகிறான். உயிருக்கு ஆபத்தான நிலையில் அழகாத்தேவனை அழைத்துச் செல்கின்றனர். ஆனாலும் வாக்கு கொடுத்த காரணத்திற்காக கருத்தமலை பெண் கொடுக்க சம்மதம் தெரிவிக்கிறார். சுத்துப்பட்டு கிராம ஜல்லிக்கட்டில் பெயர் பெற்ற தங்களது காளைகளை அடக்கிவிட்டானே என்ற பொறாமையின் காரணமாக ஒய்யம்மாளின் சகோதரர்களுக்கு அழகாத்தேவனை பிடிக்கவில்லை. ஆகையால் அவர்கள் ஒரு சூழ்ச்சி செய்து அழகாத்தேவனுக்கு மருத்துவம் பார்த்த பெண்ணை சரிகட்டி அவனது உடம்பில் கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் ஏற்றி கொலை செய்து விடுகிறார்கள். இந்த விஷயம் ஒய்யம்மாளுக்கு தெரிய வரும்போது தாங்கொணாத துயரத்தில் அழகாத்தேவனோடு உடன்கட்டை ஏறி தனது உயிரை மாய்த்து கொள்கிறாள். அழகாத்தேவன் நினைவாக அவனது பரம்பரையில் வந்தோர் மதுரை மாவட்டம் செக்குனூராணிக்கு அருகில் உள்ள சொரிக்காம்பட்டியில் கோயில் கட்டி வணங்கி வருகின்றனர். கருவறையில் காளையோடு அழகாத்தேவன் நிற்க அக்கோயிலுக்கு வெளியே அமைக்கப்பட்ட நினைவு வளைவில் நண்பன் தோட்டி மாயாண்டிக்கும் சிலை எழுப்பியுள்ளனர்.
இன்றும் நாம் காணலாம். கீழ்குயில் குடிகாரர்களிடம் சொரிக்காம்பட்டிக்காரர்கள் எந்த விதமான உறவோ கொடுக்கல் வாங்கலோ இப்போதும் வைத்துக் கொள்வதில்லை. இந்த மரபு காலம் காலமாக தொடர்கிறது. மதுரை மாவட்டத்தில் எங்கு jallikattu நடத்தப்பட்டாலும் குறிப்பாக அலங்காநல்லூர், பாலமேடு மற்றும் அவனியாபுரம் பகுதிகளில் சாமி மாடு என்று முதலாவதாக ஒன்றை அவிழ்த்து ஓட விடுவார்கள். அதை யாரும் பிடிக்கக்கூடாது என்பது ஆண்டாண்டு கால மரபு. அந்த மாடு அழகாத்தேவன் நினைவாக அவிழ்த்துவிடப்படுகிறது என்பதுதான் கூடுதல் செய்தி. 400 ஆண்டு கால காதல் வரலாற்றை மதுரை மாவட்ட jallikattu போட்டிகள் இன்றும் தழும்பாய் சுமந்து கொண்டிருக்கின்றன. சொரிக்காம்பட்டி கிராம எல்லையில் தோட்டி மாயாண்டி காவல் நிற்க அழகாத்தேவன் கருவறையில் காளையோடு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றான். ஒய்யம்மாள் எங்கோ காற்றோடு காற்றாய்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு இணைந்திருங்கள் Britain tamil தொலைக்காட்சி.